வணக்கம், இது VanniProperties. நான் உங்கள் மயூரன். இன்றைய காணொலியில் முல்லைத்தீவு ஒட்டுசுட்டானில் 3 ஏக்கர் காணி விற்பனைக்கு வந்துள்ளது. அது தொடர்பான முழுமையான விவரம் தான் இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க இருக்கோம். இப்பொழுது நாங்கள் பார்வையிடுறது தான் அந்த விற்பனைக்காக வந்த 3 ஏக்கர் காணி. இந்த 3 ஏக்கர் காணி எவ்வாறு அமைந்திருக்கென்று சொல்லி பார்த்தோம் என்று சொன்னால், 2 ஏக்கர் வயல் காணியாகவும் 1 ஏக்கர் மேட்டு காணியாகவும் காணப்படுகிறது. இந்த காணிக்குள்ளே பார்த்தோம் என்று சொன்னால் 50 தென்னை நிற்கிது. அதை விட குழாய்க்கிணறு அடிக்கப்பட்டிருக்குது. சிறிய தற்காலிக வீடு ஒன்று இருக்குது, மலசல கூடம் இருக்குது. இவ்வாறு அமைந்த ஒரு அற்புதமான ஒரு காணியை தான் நாங்கள் இன்று பார்வையிட இருக்கிறோம். மேட்டுக்காணியும் வயல் காணியும் ஒரே எடியாக அமைந்த ஒரு அற்புதமான காணி. இந்த காணியிலிருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தூரத்தில் முத்தையன்கட்டு என சொல்லப்படுகின்ற பெரிய முத்தையன்கட்டு குளம் அமைந்திருக்கிறது. நான் குறிப்பிட்டது போல இந்த காணிக்குள்ள ஒரு குழாய் கிணறு இருக்குன்னு சொல்லியிருந்தேன்னா, நாங்கள் இப்போ அந்த குழாய் கிணறை பார்வையிடுவோம். இந்த காணிக்குள்ள அமைந்திருக்கிற வயல் காணி 2 ஏக்கரை நாங்கள் இப்பொழுது பார்வையிடுவோம். தற்காலிக ஒரு சிறிய வீடு ஒன்று இருக்குது. இதில் நான் தற்காலிக வீடு. இந்த காணி ஒட்டி சுட்டான் சந்தியிலிருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்குது. இந்த காணியினுடைய விலை பார்த்தோம் என்று சொன்னால் 3 ஏக்கரும் 50 லட்சம் ரூபா ஓனரால் நிர்ணயிக்கப்பட்ட விலை. இதிலே நான் உரிமையாளர் இலக்கம் என கொடுக்கப்பட்டுள்ளது ஓனருடைய நம்பர். நீங்கள் நேரடியாக கதைச்சு பேசி எடுத்துக்கொள்ளலாம். இப்பொழுது நாங்கள் இந்த வயல் காணியை கிட்ட போய் பார்ப்போம். இது 2 போக வயல் அல்ல, ஒரு போக வயலாக காணப்படுகின்றது. காலபோகத்துக்கு மட்டும் விதைக்கப்படும் ஒரு வயல்.
நன்றி உறவுகளே. நீங்கள் இந்த பார்வையிடுறது தான் இந்த காணியினுடைய அமைப்பு. இந்த காணி பிடித்திருந்தால் உரிமையாளர் இலக்கம் என கொடுத்திருக்கிற இலக்கத்துக்கு அழைப்பை ஏற்படுத்தி கதைச்சு பேசி எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த காணொலியை தமிழ் உறவு எனது மனமார்ந்த நன்றிகள். தொடர்ந்தும் உங்கள் ஆதரவை எதிர்பார்த்து காத்து நிற்கின்றேன். மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் போடுற காணொலிகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். இதுபோன்று உங்களுடைய வீடுகள், தோட்டம், துறவு, வயல் எதுவாக இருந்தாலும் விற்பனை செய்ய வேண்டுமா இருந்தால் என்னுடைய நம்பருக்கு அழைப்பை ஏற்படுத்துங்கள். நல்ல முறையில் விளம்பரப்படுத்தி தரையும் விளம்பரப்படுத்திய அந்த காணியை விற்பனை செய்து தரவும் நான் தயாராக உள்ளேன். நன்றி உறவுகளை, அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம்.